காய்கறி கழிவுகள் இதை வந்துட்டு நம்ம சுற்றி போடணும், ஒரே இடத்துல போடக்கூடாது. ஏன்னா மக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே போல் இதை இன்னமும் சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும், நிறைய உரங்கள் கிடைக்கும், சீக்கிரமாக வந்து மக்கும். ஓகேங்களா? இன்னமும் வந்து சின்னதாக்கிடுங்க. இதில் என்னென்னலாம் போடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் ஓடு, மக்காத பொருள் எதுவுமே போடக்கூடாது. சிம்பிள். தேங்காய் ஓடு போடாதீங்க, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் போடாதீங்க, பேப்பர் போடாதீங்க, முடி போடாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் கிச்சனில் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் போடலாம், எதையுமே வந்துட்டு வேஸ்ட் ஆக்க தேவையில்ல. இதுக்கப்புறம் நகராட்சி எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த குப்பை வண்டி, அதில் கூட நீங்கள் போட தேவையில்ல. எல்லாத்தையுமே இதிலே போட்டு நம்ம காசு ஆக்கிக்கலாம். காசுனா உரமாக்கி நிறைய பூக்கள், இப்போ மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மெயின் வந்துட்டு இந்த உரம் தான். இது காய்கறி கழிவுகள் உரம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக ஒன்றும் வெளியிலேருந்து வரல. காய்கறி கழிவு உரம் எல்லாருமே வீட்டில் தயார் பண்ணியிருப்பீங்க. அது கொஞ்சம் சிக்கலான விஷயம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு ஜிபின்ல பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த உரத்தை தான் வந்துட்டு நான் வந்து என்னுடைய மல்லிகை செடிக்கு போட்டேன். 45 நாள் ஆன ஒரு உரம், கிட்டத்தட்ட பிளாக் கோல்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. என்ன ஒன்று ட்ரையாக இருக்குது. இதுதான் வந்து நமக்கு வந்து பெரிய பெனிஃபிட், ஃபங்கஸ் வராமல் நல்லா மக்கி போன ஒரு உரம்னு சொல்லலாம். அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து டைரெக்டாகவே வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். 15 நாள் ஆன உரம், கிட்டத்தட்ட வந்து இது 50%ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு உரமாக ஆயிடுச்சு. எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு புதுவிதமான ஒரு வீடியோ, யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்த ஒரு பொருள், அதாவது இது பேர் வந்து geebin அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காய்கறி கழிவுகளை வந்துட்டு உரமாக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வயசானவங்க மாடி தோட்டம் போடுறாங்க. அதே போல் உரங்கள் வந்து சரியான உரங்கள் வந்து யாருக்குமே கிடைக்கிறதில்ல. அதில் கெமிக்கல் கலந்துருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது கலந்து கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு தேவையான உரத்தை வந்துட்டு நம்மளே வந்துட்டு தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த geebin அப்படின்றது. காய்கறி கழிவுகளை வெறும் 45 நாள்லேயே உரமாக்கி நம்ம செடிகளுக்கு வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். ஏன் அப்படின்னாக்கா இப்போ அதை வந்து ப்ராக்டிக்கலாகவே வந்து நான் காட்ட போகிறேன். இப்போது இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 15 நாள் ஆன உரம். அதுக்கு கீழே இருக்கிறது வந்துட்டு 35 நாள் ஆன உரம். இது வந்துட்டு 45 நாள். அதாவது இந்த உரத்தை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ ரிசல்ட் பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 15 நாள் ஆன உரம். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ எடுக்கும்போது அழகாக இங்கே கைப்பிடி மாதிரி வச்சுருக்காங்க.
டாப் ரிங் எடுத்துருங்க முதல்ல.
ஓகே, இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இப்படி தான் எடுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி உரத்தை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா 15 நாள் ஆன உரம். கிட்டத்தட்ட வந்து இது 50%ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு உரமாக ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் வெங்காயத்தோல்லாம் இன்னும் மக்கலை, அது வந்து இதுக்கப்புறம் வந்து மக்கும். இதை எடுத்துக்கலாம் நம்ம.
அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா 30 நாள் ஆன உரம். மேக்ஸிமம் 75% வந்துட்டு மக்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஈரப்பதத்தோடவே இருக்குது. மேக்ஸிமம் வந்து மக்கிடுச்சு. அடுத்தது கீழே இருக்கிறது வந்துட்டு 45 டேஸ். இப்போ இது தாங்க ஃபைனலு. இது வந்துட்டு 45 நாள் ஆன ஒரு உரம். கிட்டத்தட்ட பிளாக் கோல்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. என்ன ஒன்று ட்ரையாக இருக்குது. இதுதான் வந்து நமக்கு வந்து பெரிய பெனிஃபிட், ஃபங்கஸ் வராமல் நல்லா மக்கி போன ஒரு உரம்னு சொல்லலாம். அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து டைரெக்டாகவே வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஓகே, இப்போ இதோடைய ரிசல்ட் நம்ம பார்த்துட்டோம். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணி எப்படி வந்துட்டு நம்ம உரமாக தயாரிக்கலாம், எங்கே வாங்கலாம், இதோடைய ரேட் என்ன, இது எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம இந்த geebin இதை வந்துட்டு எப்படி வந்துட்டு யூஸ் பண்ணலான்றதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வந்துட்டு 3 லேயராக இருக்கும். இப்போ நான் ஒன்று வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அது கூட வந்துட்டு இந்த டீகாம் ஃப்ளோரிஷ் இது பேர், இது ஒன்று கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே ஒரு கரண்டி ஒன்று, இது வந்து கிண்டுறதுக்கு ஒன்று. இப்போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் மெயின். ஏன்னா இதில் தான் வந்துட்டு சீக்கிரமாக மக்கக்கூடிய பாக்டீரியாஸ் ப்ளஸ் ஃபங்கஸ் இதில் வந்துட்டு இதில் கலந்துருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் வேணும். அப்போ வந்துட்டு டைரெக்டாக அதை கலக்க முடியாது. அதில் தான் தேங்காய் நாரில் அதை வந்து கலந்துருக்காங்க. இப்போ இதை தான் நம்ம வச்சு மக்க வைக்க போகிறோம். ஏன் அப்படின்னா சாதாரணமாக நம்ம வந்துட்டு வீட்டில் காய்கறி கழிவுகளை யூஸ் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புழு வரும், ஸ்மெல் வரும். இப்போ அதெல்லாமே இல்லாமல் இப்போ இதை வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு யூஸ் பண்ணலாம், இது ஏன் வந்துட்டு அந்த 45 நாள்லேயே உங்களுக்கு மக்கி எந்தவித ஸ்மெல்லும் இல்லாமல் புழுவும் இல்லாமல் வருது அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம இதை வந்துட்டு இணைச்சிருக்காங்க. இதுதான் வந்துட்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதத்தை ஃபுல்லாகவே வந்து எடுத்துக்கும். எடுத்துட்டு ஸ்மெல் வெளியில் வராத பார்த்துக்கும், சீக்கிரமாக மக்க வைக்கும். அப்புறம் வந்துட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மெயின் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இதை வந்துட்டு நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போது இது 3 லேயர் ஓகேங்களா. இதை நான் ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன். இப்போ இது வந்து டாப் லேயர், இதில் மூடி ஒன்று இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது இதை நம்ம யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி இதில் ஒரு மூடி மாரி ஒன்று வச்சுருப்பாங்க. இதுதான் ஒரு ஒரு மேலே வைக்கிறது. இப்போ இதில் ஒரு கைப்பிடி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறமா நம்ம அவுட்டர் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இதை நான் கீழே வச்சிடுறேன்.
இப்போது இதுதான் வந்து பாட்டம். ஓகேங்களா? ஒரே ஒரு பாட்டம் தான் இருக்கும். இப்போ இதனுடைய இந்த கார்னர் இந்த இது வருது பார்த்தீங்களா, இது வரைக்கும் நம்ம இந்த உரத்தை வந்து போடணும். இது எதுக்காக அடியில் போடுறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சப்போஸ் ஈரப்பதம் இருந்தது அப்படின்னாக்கா அந்த ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே ட்ரை ஆக்கிறதுக்கு தான் இதை வந்துட்டு நம்ம போடுறோம். இப்போ இது வந்து ஜிப்லாக் கவரில் கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா இதில் வந்துட்டு நுண்ணுயிர்கள் இருக்குது. இதை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா டெம்பரேச்சர் அதிகமாக போயிட்டு அது வந்து இறந்துரும். அதனால தான் இது வந்து நம்ம ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு இதே போல் மூடி வச்சிருது பெஸ்ட்டு. இப்போ ஜிப்லாக் கவரில் இதுக்குள்ளார ஒரு ஸ்பூனும் வந்து கொடுத்துருக்காங்க, சின்ன கரண்டி மாதிரி. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட தேங்காய் நார் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்துட்டு இந்த பாக்டீரியா வந்துட்டு கலந்துருக்காங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம அது நிரம்புற வரைக்கும் போட்டுக்கலாம், பரப்பி விடணும். ஓகே, இப்போ இதை நான் வந்து நிரப்பிட்டேன். கரெக்டாக நான் அந்த கார்னர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஒரு தோராயமாக ஒரு 6 ஸ்பூன் வந்து போடணும். போட்டுட்டு இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். மெயின் இது ஏன் அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்துட்டு ஹீட் வந்துட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்றதுனால. இப்போது இதை வந்துட்டு நம்ம அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னர் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த நாப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு கரெக்டாக அந்த இதில் வர மாதிரி பண்ணணும். இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன் அப்படின்னாக்கா இது ரெண்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஷேப் வந்துட்டு கரெக்டாக வராது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, ஈஸியாகவே வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கேப்பில் வந்துட்டு நம்ம அதை வர மாதிரி பண்ணணும். இங்கே பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு சரியான ஷேப் வராது. இதுதான் கரெக்டாக. இப்போ இதில் வந்துட்டு இந்த டீகாம் ஃப்ளோரிஷ், இது ஒன்றும் இல்லை, பாக்டீரியா நுண்ணுயிர்கள் இருக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அது வாயில் நுழையில எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. இப்போது இது வந்துட்டு ஒரு தோராயமாக ஒரு 3 to 4, என்னென்னா இது வந்து ஃபில் ஆகிற வரைக்கும். அது உங்களுக்கே தெரியும், இவ்வளோ தான் போடணும்னு இல்லை. ஒரு 3 போடுறேன் நான், 3லேருந்து ஒரு 4 போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் பரப்பி விடும்போதே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஃபுல்லாக இல்லாமல் வரணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ ஃபுல்லாக வந்துட்டு இதை போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், இதை முதல்ல க்ளோஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா இதில் வந்து நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காய்கறி கழிவுகள் இதை வந்துட்டு நம்ம சுற்றி போடணும். ஒரே இடத்துல போடக்கூடாது, ஏன்னா மக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே போல் இதை இன்னமும் சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும், நிறைய உரங்கள் கிடைக்கும், சீக்கிரமாக வந்து மக்கும். ஓகேங்களா? இன்னமும் வந்து சின்னதாக்கிடுங்க. இதில் என்னென்னலாம் போடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் ஓடு, மக்காத பொருள் எதுவுமே போடக்கூடாது. சிம்பிள், தேங்காய் ஓடு போடாதீங்க. அப்புறம் வந்து பிளாஸ்டிக் போடாதீங்க, பேப்பர் போடாதீங்க, முடி போடாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் கிச்சனில் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் போடலாம், எதையுமே வந்துட்டு வேஸ்ட் ஆக்க தேவையில்ல. இதுக்கப்புறம் நகராட்சி எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த குப்பை வண்டி, அதில் கூட நீங்கள் போட தேவையில்லை. எல்லாத்தையுமே இதிலே போட்டு நம்ம காசு ஆக்கிக்கலாம். காசுனா உரமாக்கி நம்ம தேவையான, அதாவது டாக்டருக்கு கொடுக்காம நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து எப்படி போடணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபுல்லாக அதாவது தூவி விடுங்க, ஒரே இடத்துல போடாதீங்க. அப்படி போட்டுறீங்க. அடுத்தது ஒரு கேள்வி வரும், இதில் வந்து நான்வெஜ்ஜு அப்புறம் பழைய சாதம் இதெல்லாமே வந்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக நீங்கள் போடலாம். என்ன ஒன்று, அதை ஈரப்பதத்தோட, ஈரப்பதம் இருக்கலாம், ஆனால் தண்ணியோட நம்ம கஞ்சி இருக்குதுன்னு வச்சிங்களா, அந்த கஞ்சி அப்படியே தண்ணியோட ஊற்றக்கூடாது. அதே போல் நான்வெஜ் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் எலும்போட கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த எலும்பு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு தனியாகவே தெரியும், அதை எடுத்து போட்டுடலாம். இல்லை ஒரு 2-3 நாள், அதாவது 2-3 வாட்டி இதே போல் போடும்போது அதுவும் வந்து கால்சியம் சத்துக்கு யூஸ் ஆகிடும் மக்கி. இப்போ என்ன பண்ணால் அதை பிழிஞ்சிட்டு, அதாவது கிச்சனில் வந்து அதை பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போடுறது வந்து பெஸ்ட்டு. அப்படி போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஸ்மெல் வராது, புழு வராது, எதுவுமே வராது. அதனால் தண்ணியாக எதையுமே ஊற்றாதீங்க, ஈரப்பதத்தோடு போடலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்து போடுறது வந்து பெஸ்ட்டு. அதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடும்போது உங்களுக்கு வந்துட்டு நிறைய உரங்கள் கிடைக்கும், ஈஸியாக வந்துட்டு மக்கும். அதுதான் இப்போ நம்ம இன்னர் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ உரம் வந்து, அதாவது அந்த டீகம்போஸ் இது போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காய்கறி கழிவுகள் போட்டாச்சு. இது வந்து முதல் நாள் வச்சுக்கிங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா அவுட்டர் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அவுட்டர் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இதுக்கு நேராக வர மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, இது அவுட்டரில் தானே வருது, அப்போ இதுக்கும் இதையும் அதே போல் ஆப்போசிட்டில் இருக்கிறதையும் கொஞ்சம் வச்சுட்டு உங்களுக்கு செட் பண்ணும்போது ஈஸியாகிடும். அவ்வளோதான், சிம்பிள் தான். இப்போது நம்ம ஒரு முறை நம்ம அந்த அவுட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதை எடுக்க தேவையில்ல. உரங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்தால் போதும். இப்போ இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மூடிடலாம், அவ்வளோதான். ஓகே, அவுட்டர் போட்டு நம்ம டாப் ரிங் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், முதல் நாள் மட்டும்தான் இதை பண்ணணும், ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணணும்னாக்கா, இந்த காய்கறி கழிவுகள் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அதில் லைட்டாக அப்படி தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இதை மூடி போட்டு வந்து மூடிடலாம். முத நாள் வந்து கிண்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நம்ம வந்து கிண்டி விடுற மாதிரி இருக்கும். இந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, இதை போட்டு மூடிடுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம காய்கறி கழிவுகள் போட்டுட்டு கண்டிப்பாக வந்துட்டு மூடணுங்க. ஏன் அப்படின்னாக்கா வெளியிலேருந்து ஈக்கள் வந்துட்டு முட்டையிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் வந்து மூடணும். அதே போல் ஈரப்பதம் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூடிட்டு மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இதுக்குள்ளார ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கும், ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி. அப்போது அந்த ஈரப்பதம்லாம் என்ன ஆகுனாக்கா, இதில் வந்துட்டு உங்களுக்கு வேர்த்த மாதிரியே இருக்கும். அப்போ கண்டிப்பாக அதை தொடச்சிடுங்க. அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது, முதல்ல தண்ணியே இருக்கக்கூடாது தான். இதை வந்து தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் காய்கறி கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, திருப்பி வந்துட்டு போடுங்க. இதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கனாக்கா, அதுக்கப்புறமா நீங்கள் இந்த நுண்ணுயிர் உரம் இருக்குது பார்த்தீங்களா, டீகம் ஃப்ளோரிஷ்ன்னு சொல்லுவாங்க, இதை வந்துட்டு நம்ம போட்டுட்டு இது வந்து கிளறதுக்குனே கொடுத்துருக்காங்க அவங்களே. அதை வந்துட்டு நம்ம ஃபுல்லாகவே வந்து கிளறது பெஸ்ட்டு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சீக்கிரமாக உங்களுக்கு வந்து டீகம்போஸ் ஆகும், அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. கிளறிட்டு திருப்பி வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, மூடி போட்டு திருப்பி வந்து மூடிடுறீங்க. மூடிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாக வந்து மக்கிடும். இது வந்து நான் ஒரு லேயர் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து ஃபில் ஆனதுக்கப்புறமா இது 15 நாளில் தோராயமாக அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா இன்னொரு லேயரை வச்சு அடுத்த ஒரு 15 நாள், அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் வச்சு அடுத்த ஒரு 15 நாள், அப்போ 45 நாள் ஒரு இது வந்துட்டு ஒரு சைக்கிள் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 45வது நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழே வந்துட்டு உங்களுக்கு இந்த பிளாக் கோல்டுன்னு சொல்லக்கூடிய காய்கறி கழிவு உரம் வந்துட்டு தயாராகிடும். அப்போ அதை எடுத்து நம்ம வந்துட்டு செடிகளுக்கு கொடுத்துடலாம். இப்போ இந்த காய்கறி கழிவு உரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான சரிவிகிதமான சத்துக்கள் இருக்குது, நுண்ணூட்ட சத்துக்கள். முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லலாம், இந்த டீகம்போஸ் ஃப்ளோரிஷ் இதில் வந்துட்டு நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால இது பல மடங்கு பெருகும். பெருகி இப்போ இந்த உரத்துலேயுமே அது இருக்கும். அப்போது நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுனாக்கா, இந்த பாக்டீரியாக்கள் வந்துட்டு அதிலே வந்துட்டு வந்துடும். உங்களுக்கு செடிகளுக்கே வந்து வேரில் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிற மண்ணை எல்லாத்தையுமே வந்து மக்க வச்சிடும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே வந்துட்டு உரமாக்கிக்கிறோம். இதுதான் வந்து பெஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் ரேட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப கம்மி. நான் நிறைய விசாரித்து பார்த்துட்டேன். கேரளாவில் தான் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க, தமிழ்நாட்டில் இன்னும் வரல. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 5200 ரூபா தான் இந்த 3 செட்டு வரக்கூடியது. ஆனால் ஒரு சில கம்பெனியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதே போல் 3 கொடுப்பாங்க. தோராயமாக பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ஒரு 15,000 ரூபாய் வரைக்கும் வந்து வருது அது தனித்தனியாக நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா. இப்போ இதில் வந்துட்டு 5200 ரூபாயிலேயே உங்களுக்கு வந்துட்டு இந்த டீகம்போஸ் ஃப்ளோரிஷ் இதுவும் சேர்த்து வந்து கொடுக்கறதுனால கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஒரு நடுத்தரமான மக்கள் வந்துட்டு ஒரு முறை நம்ம வாங்கி வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உரங்கள் வந்து வெளியிலே வாங்க தேவையில்ல. நீங்கள் உங்கள் வீட்டில் காய்கறி கழிவு கிடைக்கலன்னா ஹோட்டலில் கூட வாங்கி எடுத்துகிட்டு வந்து அந்த காய்கறி கழிவுகளை நீங்கள் போட்டு கூட இதில் வந்து உரமாக்கலாம். அப்போது ஒரு முறை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறா போதும், நமக்கு தேவையான உரங்களை வந்து நம்ம வந்து தயாரிச்சிக்கலாம். இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக நம்ம அந்த காய்கறி கழிவு உரங்கள் தயாரிக்கும் போது வரக்கூடிய பெரிய பிரச்சனையே ஸ்மெல் வரும், துர்நாற்றம் அடிக்கும், வைக்கவே முடியாது. அப்புறம் ரொம்ப தண்ணீர் வந்துட்டு கீழே ஒழுவும், அப்புறம் புழுக்கள் வரும். அந்த புழுக்கள் நல்லது செய்கிறது தான், அதாவது அது வந்து மக்க வைக்கக்கூடிய புழுக்கள் தான். இருந்தாலும் நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதை வந்து கையால் தொடுறதுக்கு. அதெல்லாமே இதில் வந்து கிடையாது, துர்நாற்றம் கிடையாது, அதே போல் புழுக்கள் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமாகவே மக்கிடும். 45 நாள் முதல்ல, அதுக்கப்புறம் 15 நாளுக்கு ஒரு முறை நமக்கு வந்து உரங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அதுக்கு தான் இந்த ஹோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஏர் சர்க்குலேஷன் எல்லாமே 2 லேயர் வந்துட்டு அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு. அதே போல் வரக்கூடிய ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே அது வந்து உறிஞ்சி எடுத்துக்குது. அந்த பாக்டீரியாவுடைய முக்கிய வேலை மக்க வச்சுட்டு அந்த ஈரப்பதத்தை எல்லாமே வந்துட்டு உறிஞ்சி எடுத்துக்குது. அதுதான் அதில் இதோடைய ஸ்பெஷல். இப்போது இது என்னுடைய மல்லிகை. பொதுவாக மல்லிகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சீசன் வெயிலில் தான் நல்லா பூக்கும். இதை வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இது ஏற்கனவே கட் பண்ணி விட்டது. இப்போ இதில் நிறைய பூக்கள், இப்போ மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மெயின் வந்துட்டு இந்த உரம் தான். இது காய்கறி கழிவுகள் உரம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக ஒன்றும் வெளியிலேருந்து வரல. காய்கறி கழிவு உரம் எல்லாருமே வீட்டில் தயார் பண்ணியிருப்பீங்க. அது கொஞ்சம் சிக்கலான விஷயம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு ஜீப்பினில் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த உரத்தை தான் வந்துட்டு நான் வந்து என்னுடைய மல்லிகை செடிக்கு போட்டேன். ஒன்றுமே இல்லை, நீங்கள் 15 நாளுக்கு ஒரு முறை உங்களுக்கு உரங்கள் கிடைக்குது அதிலிருந்து. அப்போது 15 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் இந்த உரத்தை வந்துட்டு சும்மா அவுட்டரில் நல்லா கிளறி விட்டுட்டு அவுட்டரில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு க்ரோ ஆகும். அதே போல் நிறைய இது காய்கறி செடிகளுக்கு, பூச்செடிகளுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமாக பழமரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அப்போது 15 நாளுக்கு நமக்கு ஒரு முறை உரங்கள் கிடைக்குது அப்படின்னும் போது இது வந்து சூப்பரான ஒரு உரம். அப்போ இந்த உரத்தை தான் நான் என்னுடைய மல்லிகை செடிக்கு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து சூப்பராக வந்து பூத்துருக்கு பாரு. அதே போல் இலைகள் எல்லாமே வந்துட்டு மஞ்சளாக இருக்கிறது எல்லாமே க்ரீனிஷாக மாறும். ஏன் அப்படின்னா இதில் வந்து சரிவிகிதமான சத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக இரும்பு சத்து தான் இதோடைய ப்ராப்ளம். அதாவது அந்த எல்லோ கலரில் மாறுறதுக்கு அது எல்லாமே மாறிடும். இந்த உரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்களே வீட்டில் தயாரித்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்க, முக்கியமான விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறது, இதில் வந்துட்டு பாக்டீரியா வந்து உறக்க நிலையில் இருக்குது. இப்போது இது ஈரப்பதம் பட்டவுடனே அது வந்து உயிர் பெற்றுடும். அப்போ இதை வந்துட்டு வெயிலில் வைக்கவே கூடாது, மூடி தான் வைக்கணும். அதே போல் ஹீட்டு, அந்த கிச்சன் பக்கத்திலே அந்த அடுப்புக்கு பக்கத்தில் ஹீட்டில் வந்து வைக்கக்கூடாது. ஒவ்வொரு முடியும் நம்ம வந்து இதை வந்து மூடணும். இல்லைனா என்ன ஆகுனாக்கா இந்த பாக்டீரியா வந்துட்டு சும்மா ஒரு தேங்காய் நார் மாதிரி தான், அப்புறம் நீங்கள் போட்டாலும் அது வந்துட்டு ஒர்க் ஆகாது. இது ரொம்ப ரொம்ப மெயினானது, அதை வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது, சரி இது வந்து உங்களுக்கு தேவை, நீங்கள் எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த geebin, இது வந்துட்டு மகாகுரு ட்ரேடர்ஸ் அவங்க வந்துட்டு இதை வந்துட்டு சப்ளை பண்ணுறாங்க. இப்போ அவங்களது வந்து பார்த்திங்கன்னா அம்பத்தூர் திருமுல்லை வாயிலில் இருக்குது. இப்போ நீங்கள் நேராக போய் சென்னை மக்களாக இருந்தால் நேராக போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். 5200 ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை நீங்கள் அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க, வேறு ஊரில் இருக்கிறீங்க, எங்களால் வாங்க முடியாது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு கொரியர் சார்ஜில் அனுப்பிடுவாங்க. அது வந்து தனி. அது வந்துட்டு இது வந்து தோராயமாக வந்துட்டு கிலோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 கிலோ தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இது வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு விசாரிச்சுட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதே போல் எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்க வந்து கிளியர் பண்ணுவாங்க. நீங்கள் வாங்கிட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த டைம் வேணாலும், அதாவது ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாக்கா எப்படிலாம் அதை செட் பண்ணுறது என்ன ஏதுன்றதை சொல்லுவாங்க. அதே போல் ஏதாவது ப்ராப்ளம், எனக்கு ஒர்க் ஆகலை, எனக்கு செட் பண்ண தெரியல, ஏன்னா வயசானவன் அப்படின்னாக்கா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா நேரடியாக வந்து செட் பண்ணி தருவாங்க. அதுக்கு வந்துட்டு நீங்கள் சார்ஜஸ் கொடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா வேலையை விட்டு வராங்க இல்லைங்களா, அது வந்துட்டு நீங்கள் சார்ஜஸ் கொடுத்துக்கணும். மற்ற டைமு மற்ற எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். இது ஒரு சர்வீஸ் மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப குறைஞ்ச விலை தான். தாராளமாக ஒரு முறை நீங்கள் வாங்கினாலே போதும். உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு முறை பண்ணாலே போதும். உங்களுக்கு தேவையான உரங்கள் 15 நாளுக்கு ஒரு முறை உங்களுக்கு, அதாவது 45 நாள், அந்த 45 நாள் ஃபஸ்ட்டு நாள் ஆகும். அதுக்கப்புறம் 15 நாளுக்கு ஒரு முறை உங்களுக்கு உரங்கள் கிடைக்கிது அப்படின்போது ஈஸி தானே. அதனால் அதையே எடுத்து நீங்கள் இது செடிகளுக்கு, எல்லா செடிகளுக்குமே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ப்ராடக்ட் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.